ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஓரிரு நாளில் உன்னை தேடி ஒருவரை வரவழைக்கப் போகிறேன். அவர் செய்ய போகும் அற்புதமும் அதிசயமும் என்னவென்று நான் சொல்லட்டுமா? உனக்கு கசப்பான இந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை இனிமையாக மாற்றப் போகிறேன். அப்படிப்பட்ட அந்த நபரின் ரூபத்தில் வரப்போவது உன்னுடைய சூரிய பகவான் நானேதான். உன் வாழ்க்கைக்கு துணையாகவும் உன் கஷ்டங்களை சரி செய்யவும் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரவும் உன்னுடைய சூரிய பகவான் என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? உனக்கு துணைக்கு துணையாக, உன் அன்பிற்கு அப்பாவாக, பாசத்தை காட்டும் உன் பெற்றோராகவும், உன் வாழ்விற்கு வளத்தை கொடுக்கக்கூடியதுமாக இந்த சூரிய பகவான் நான் தானே இருக்கிறேன். நிச்சயம் இன்னும் ஓரிரு நாட்களில் உன்னை தேடி ஒருவர் வரத்தான் போகிறார். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் காற்றில் பறக்கும் தூசி போல நான் களையச் செய்யத்தான் போகிறேன். நீ விரும்பாத துன்பம் இத்தனை நாட்களாக துரத்தி துரத்தி வந்து துன்பம் கொடுத்தது அல்லவா? இப்பொழுது நீ விரும்பக்கூடிய அளவில் இன்பமும் மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரும்படி அந்த நபரின் ரூபத்தில் நான் வந்து உன்னுடைய வருங்காலத்தை இருள் சூழாமல் பாதுகாக்கப் போகிறேன். உனக்கு துணையாய் பாதுகாப்பு கவசமாய் இருக்கப் போகிற நான் முள்ளாக இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையை அழகான மலர் போல மாற்றப் போகிறேன். எல்லாம் அந்த சூரிய பகவானின் செயல்தான் என நீ ஆச்சரியத்தோடு கூடிய நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கப் போகிறாய். நீ ஆச்சரியத்தோடு கூடிய நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கப் போகிறாய். இனி எனது துணையால் உன் வாழ்க்கையை அழகாய் மாறப்போகின்றது என் தங்கமே. எப்பொழுதும் ஒவ்வொரு மனிதர்களிடமும் ஒவ்வொரு முகத்துடன் தானே நீ உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஒருவருக்கு அன்பை கொடுக்கிறாய், ஒருவருக்கு பாசத்தை கொடுக்கிறாய். ஒவ்வொருவரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் தேவைக்கு ஏற்றாற் போலவும் சிரித்து பேசி ஒவ்வொரு முகத்தையும் காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தாயா? ஒருவரிடம் அன்பையும் இன்னொருவரிடம் கோபத்தை காட்டக்கூடிய நீ இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்தாய் என்ன செய்வாய்? அடுத்து உனக்கு யாரிடமும் காட்டுவதற்கு முகம் இருக்காது அல்லவா? எல்லா மனிதர்களிடமும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக பேச பழகு. எல்லோருக்கும் அளவான அன்பை சரியாக கொடுத்து அன்போடும் இரக்கத்தோடும் பேசி பழகு என் செல்லமே. எந்த காலத்திலும் நீ உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் உனக்கு இழைக்கக்கூடிய துரோகங்களையும் தீங்கையும் நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். எல்லா சமயங்களிலும் உன்னை காப்பாற்ற உன்னுடைய சூரிய பகவான் நான் வந்து நிற்பேன். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன்னை தூக்கிவிட உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். யாருமே இல்லாமல் தனியாய் நிர்கதியாய் நான் நிற்கிறேனே, எனக்கு யாராலும் உதவ முடியாமல் இப்படி தனியாக நிற்கிறேனே என்று நீ வருத்தப்பட்டதால் தான் உனக்கு துணையாக இந்த நபரை நான் இன்னும் 2 நாட்களில் அனுப்பி வைக்கப் போகிறேன். இனி நீ வருத்தப்படக்கூடிய எந்த நிகழ்வும் உன் வாழ்வில் இருக்காது என் செல்லமே. எந்த மனிதராக இருந்தாலும் நீ முதல் முதலில் அவர்களிடம் எப்படி பேசி பழகினாயோ, சிரித்த முகத்துடன் அவர்களை எப்படி இன்புற வரவேற்றாயோ, அதே அன்பையும் அதே முக்கியத்துவத்தையும் அவர்களிடம் கடைசி வரை கொடுக்க பழகு. அப்படி இல்லையெனில் எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்களிடம் பழகாமல் இருப்பது நல்லதுதானே. தேவைக்கு ஏற்ப மாறக்கூடிய மனம் உன்னிடம் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியமான திடமான மனசு அனைவருக்கும் இருக்காது அல்லவா? எல்லா மனிதர்களையும் எல்லா சமயங்களிலும் ஒரே மாதிரி நினைக்க பழகு. எத்தனை பேர் கூடி வந்து உன் வழியை அடைத்தாலும் அத்தனை பேர் வியக்கும்படியாக உன்னுடைய சூரிய பகவான் உனக்கான வழியை காட்டி உன்னை உயர்த்தி பிடிப்பேன். இத்தனை நாட்களாக நான் உனக்கு ஒரு உண்மையை சொன்னேன். அதை நீ உணர்ந்து கொண்டாயா என்று எனக்கு தெரியவில்லை. கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் இன்பமும் உன் வாழ்வில் வந்து கொண்டுதான் இருக்கும் என்று இப்பொழுதும் அது உன் வாழ்வில் வரத்தான் போகிறது. ஆனால் இனி வரும் காலங்களில் கஷ்டம் ஒரு மடங்கு என்றால் சந்தோஷம் 10 மடங்கு தேடி வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயம் கொள்ள வேண்டாம் என் தங்கமே. வயல்காட்டில் எப்பொழுதும் நீ என்ன போடுகிறாயோ அது விளைச்சலுக்காக தகுந்த காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஆனால் உன் வாழ்வில் நீ அப்படி எந்த காலத்திற்காகவும் காத்திருக்க வேண்டாம். வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அன்றாட நிகழக்கூடிய நிகழ்வுகளையும் சந்தோஷமாக எதிர்கொண்டு நிம்மதியாக ஒவ்வொரு நிமிடத்தையும் ரசித்து வாழ பழகு. உன்னுடைய சூரிய பகவான் நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது வேறு யாருடைய துணையோ தயவோ நீ எதிர்பார்க்க வேண்டாம் என் தங்கமே. நீ கொண்டாடக்கூடிய ஒரு பொருளை தூக்கி எறியக்கூடியது வழக்கமாக இருக்கலாம். இதற்கு இங்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலை வந்தால் உனக்கு பிடித்ததையே நீ வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை சந்தோஷமாக எதிர்கொள்ள நீ தயாராகு. என்ன சூரிய பகவான் இப்படி சொல்கின்றேனே என்று நீ யோசிக்கிறாயே என் செல்லமே. நான் சொல்வது எனக்கு எளிதுதான். ஆனால் அதை எதிர்கொள்ள வேண்டிய தைரியமும் துணிவும் உனக்குதானே வேண்டும். நான் எதற்காக இதை சொன்னேன் என்றால், வாழ்க்கை எப்பொழுதும் விரும்பக்கூடிய விஷயங்களைத்தான் வெறுக்க வைக்கும். எது கிடைக்க வேண்டும் என்று நீ பிடிவாதமாக காத்திருந்தாயோ அதையே வேண்டாம் என்று வெறுத்து நீயே சொல்லக்கூடிய அளவில் உன் வரவழைக்க கூடியதுதான் இந்த காலத்தின் அற்புதம்.
அதற்காக நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டதும் உனக்காக நீ ஆசைப்பட்டதும் உனக்கு கிடைக்க வேண்டியதும் சரியான சமயத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். ஏனெனில் உன் வாழ்க்கையை எழுதி வைத்ததே உன் சூரிய பகவான் நான் அல்லவா? நிச்சயம் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்வேன். தேவையில்லாமல் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். இத்தனை நாள் என் மீது அன்பு வைத்து பாசத்தோடும் பக்தியோடும் நீ என்னை வணங்கியதின் பலனாக இனி வரும் காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் ஒருபொழுதும் வீண் போகாது என் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட நான் இப்பொழுது அதை நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி நீ வெற்றி பெற்ற சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கு இதோ பலன் கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் உன் கை ஓங்கி இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். நிச்சயமாக நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை உயரத்தான் போகிறது. அத்தனையும் மாறும். அத்தனையையும் நான் மாற்றுவேன். நீ விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் கிடைக்கும்படியும், நீ விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் கிடைக்கும்படியும், எல்லா மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாகும்படியும் நான் செய்வேன். சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யமும் உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. இரக்கப்படுகிற நீ ஏமாந்து போகிறேனே என்று நீ வருந்த வேண்டாம். இரக்கப்படுபவன் ஒருபொழுதும் தாழ்ந்து போக மாட்டான். ஏமாற்றுபவர்களும் உன்னை ஏமாற்றி நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் வெற்றி பெற்றதாக நீ நினைக்க வேண்டாம். அவர்கள் கடைசி வரை இந்த வெற்றியை அனுபவித்து சாதனை படைக்க முடியாது என் செல்லமே. இன்று ஏமாற்றப்பட்ட நீ மிக விரைவில் உயர்வான நிலையை அடைவாய். இப்பொழுது யார் ஏமாற்றி சந்தோஷ வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அவர்கள் விரைவில் சரிவை சந்திக்கத்தான் போகிறார்கள். அத்தனையும் உன் கண்முன்னால் நிகழப்போகிறது. நான் எவ்வளவு துன்பங்களைத்தான் தாங்குவேன் அப்பா என்று என்னிடம் வருத்தப்பட்டாய்தானே? இதோ நீ வருத்தப்பட்டு வேண்டியதற்கும் பிரார்த்தனைகளை கேட்டதற்கும் பலனாக மிக பெரிய சௌகரியத்தையும் சந்தோஷத்தையும் நீ உன் வாழ்வில் பெறப்போகிறாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலனாக மிக பெரிய பொக்கிஷமும் கூலியும் உனக்கு கிடைக்கப் போகிறது. கலங்காது இரு என் செல்லமே. வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் கனவாய் போகாமல் பல பல மடங்கான நினைவாக உனக்கு தரப்போகிறேன். என் பரிபூரண அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்படி நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டாக்கியே தீருவேன்.
ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.